வாழ்க செந்தமிழும் தமிழ்நாடும். மக்கள் ராஜ்ஜியம் கட்சி அரசியல் எழுச்சி, சமுக நீதி சம தர்மம் சம அரசியல் என சமத்துவம் கொண்ட சமுதாயம் உருவாக உருவான கட்சி. சமத்துவம் கொண்ட சமுதாயம் உருவாக உருவான கட்சி. போதும், ஆதி காலத்திலிருந்தே கல்லுடைத்தும் மண் வெட்டியும் கிணறு வெட்டியும் ஓயாது கூலி தொழில் செய்தும் இருக்க இருப்பிடமும் இல்லாமல் அடுத்த சந்ததியையும் அடிமையாக்காமல் இனி போயரின சமுதாயமும் வளரும் செல்வங்களும் அனைத்து துறையிலும் பங்கு பெற்றும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டும். இனி வளரும் போயர் இன சமுதாய மக்களும் வளரும் செல்வங்களும் கல்வியிலும் அனைத்து துறைகளிலும் பங்கு பெற்றும் வென்றும் வளர வேண்டும். உரிமைகளை மீட்டெடுக்க உருவான கட்சி மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவை சார்பாக வரும் ஜூன் 8 2025 அன்று நமது திருச்சியில் சிறுகனூரில் நடக்க இருக்கும் மாபெரும் ஓர் புரட்சி ஒரு எழுச்சியாக அமைய இருக்கின்றது. ஆம், அந்த மாநாட்டில் போயரின சொந்தங்களே அனைவரும் தவறாது கலந்து கொண்டு மாபெரும் எழுச்சியை தந்து இனி மாற்ற முடியாத உயர்ச்சியை பெற்று நாம் வளர வேண்டும். போயர் இனமே சிறந்து விளங்க இங்கு திரளாக வந்து மாபெரும் ஒரு புரட்சியை உருவாக்க முதற்படியை எடுத்து வைக்க வேண்டும். ஆம், போயர் இன சொந்தங்களே, இனி களத்தில் சந்திப்போம் ஜூன் 8 அன்று. நன்றி, வணக்கம்.